பொள்ளாச்சி என்.ஜி.எம் கல்லூரியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் கோவை கிளையின் துவக்க விழா கோவையில் உள்ள குமரகுரு கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. கோவையில் என்.ஜி.எம் கல்லூரி முன்னாள் மாணவர் கிளை கோலாகலமாக துவங்கப்பட்டது. இந்த சிறப்புமிக்க விழாவில் என்.ஜி.எம் கல்லூரி தலைவர் டாக்டர் PK Krishnaraj Vanavarayar அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு புதிய கிளையை துவக்கி வைத்தார். என்.ஜி.எம் கல்லூரி முன்னாள் மாணவர் சங்க தலைவர் டாக்டர் ராமகிருஷ்ணன் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். கோயம்புத்தூரில் வசிக்கும் முன்னாள் மாணவர்கள் மற்றும் கல்வி நிறுவனம் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் ஒரு முக்கிய மைல்கல்லாக இந்நிகழ்ச்சி அமைந்தது. புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த கிளையின் நிர்வாகிகள் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்த கிளை முன்னாள் மாணவர்கள் தங்கள் தாய் கல்வி நிலையத்துடன் மீண்டும் இணைவதற்கான ஒரு சிறந்த மேடையாக செயல்படும். மேலும் கல்லூரியின் கல்வி மற்றும் உட்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு தேவையான பங்களிப்புகளை வழங்குவதுடன் தற்போதைய மாணவர்களுக்கு தொழில்முறை வழிகாட்டுதல், கல்வி உதவித்தொகை வழங்குதல் மற்றும் பல்வேறு சமூக பணிகளை முன்னெடுப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கல்வி நிறுவன வளர்ச்சியில் முன்னாள் மாணவர்களின் முக்கிய பங்கு குறித்து சிறப்பு உரைகள் இடம்பெற்றன. இதில் மூத்த முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அழைக்கப்பட்ட சிறப்பு விருந்தினர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னாள் மாணவர்கள் தங்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டதோடு வரும் காலங்களில் மாணவர் சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியில் அமைந்துள்ள என்.ஜி.எம் கல்லூரி நமது மதிப்பிற்குரிய திரு அருட்செல்வர் அவர்களால் துவங்கப்பட்டது. அது இப்போ கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் ஆகுது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 70,000 மாணவர்கள் படித்து முடித்து வெளியே சென்றிருக்கின்றார்கள். இன்று அந்த 70 ஆண்டுகளில் இந்த கல்லூரி மிகச் சிறப்பாக வளர்ந்து இன்று அகில இந்திய அளவில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு கல்லூரியாக உயர்ந்திருக்கின்றது. அதற்கு A++ன்னு சொல்லுவாங்க. அந்த ரேட்டிங்கை வாங்கியிருக்கு. இப்பொழுது கிட்டத்தட்ட 5000 மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. அங்கேயே ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. ஆகவே இன்று அந்த கல்லூரிக்கு ஒரு நல்ல ஒரு கல்வி வட்டத்தில் ஒரு நல்ல மரியாதை இருக்கின்றது. அதனுடைய பழைய மாணவர்களுடைய சங்கம் இங்கு இன்று கோவையில் தொடங்கப்படுகின்றது. அந்த துவக்கம்தான் இந்த நிகழ்ச்சி. இதில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக பழைய மாணவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். இனியும் பலர் சேர இருக்கிறார்கள். ஏற்கனவே 32,000 பேர் ரெஜிஸ்டர் ஆகிட்டாங்க. மீதியுள்ளவங்களையும் ரெஜிஸ்டர் பண்ணுறதாக இருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்னவென்றால், ஒரு ஸ்காலர்ஷிப் ஃபண்ட் ஏற்படுத்தி கொஞ்சம் வசதி இல்லாத மாணவ மாணவிகள் படிப்பதற்கு உதவுவதும் நோக்கமாக இருக்கிறது.